Bigg Boss midnight லைவ்ல பார்வதி ஒரு சில உண்மைகளை உளறுகிறார் அப்படின்றது தான். நான் ஏன் போயிட்டு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணேன்னா, குப்பை தொட்டியிலிருந்து எடுத்துட்டு போனேன், சடனாக ஒரு விஷயம் தோணுச்சு, அதனால தான் நான் இதை போய் பண்ணேன் அப்படின்றதையும் அவங்க ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. இன்னொரு சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க, அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்வதி வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கானா வினோத்தோ வராரு. அப்போ சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணேன்னா, நம்ம நான் வந்து இந்த கிச்சன் டியூட்டியை நான் மூணு நாள் கஷ்டப்பட்டு பார்த்துருக்கேன். ஸோ அதில் இவங்க பண்ணுற சண்டையால் நான் விட்டு கொடுத்துலாம் போக முடியாது, என்னோட மூணு நாள் உழைப்பும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் நான் விட்டு கொடுக்காம என்ன எனக்கும் இவனுக்குள்ளேயே நிறைய சண்டைகள், எஃப்ஜேக்குள்ள என்ன சண்டைகளா இருந்தாலும் இந்த இடத்துல யாரும் வரக்கூடாதுன்றது நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் லாஸ்ட்டாக வந்து அவங்கள விட்டு போகிறதுக்கு நான் என்ன லூஸா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க கொடுத்த சமையல்லாம் பக்காவாக பண்ணிட்டு போகிறேன், இதில் கடைசியில் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போகிறதுக்கு நான் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ லேட் ஆனாலும் சாப்பாடு சமைச்சு கொடுத்தோம்ல அது போதும், இல்லைன்னா அதை அப்படியே டோட்டலாக ஃப்ளிப் ஆகி மாற்றி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் நான் கரெக்டாக பண்ணிட்டேன். இதில் அவனை வச்சு வேலை வாங்குறது தான் டாஸ்க்கு, அதுக்காக தான் என்னையும் அவனையும் போட்டிருக்கான். எங்களுக்குள்ள ஏகப்பட்ட முரண்பாடாக இருந்தாலும் அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வேலை செய்கிறோம், எப்படி கோஆர்டினேஷனாக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. It was super. அடுத்து பீரியட்ஸ் வழியில தான் இன்னைக்கு வேலை பார்த்தேன். ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு அவங்களுக்கு இது போல அதில் தான் நான் வேலை பார்த்தேன், இதெல்லாம் பார்த்தேன்ற மாதிரி அவங்களோட வழியிலையும் சொல்கிறாரு. ஸோ டெஃபினெட்லி கஷ்டம்தான், கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு வசலை வாஷ் பண்ணிக்கிட்டு அதில் இதோட இருக்கிறதுன்றது பெரிய பெரிய கஷ்டம். அதில் வந்து கண்டிப்பாக பார்வதியை ரியலி அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒரே ரெண்டே பேர் பண்ணணும் போது ஹெவி ஒர்க் அப்படின்றதுல கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, அதை தாண்டி இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவன் குறிப்பாக என் என்னோட தப்பை மட்டும் நோக்கிட்டே இருக்கான். எஃப்ஜே வந்து என் தப்பை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கான், கண்டுபிடிச்சிட்டே இருக்கான். நானும் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அவன் கோஆப்ரேட்டே எனக்கு பண்ணல. அவர் எங்க கோஆப்ரேட் பண்ணுவார் பார்வதி? அவருக்கு தான் வியானா மேல கோஆப்ரேஷன் பண்றதுக்கே டைம் பத்த மாட்டேங்குது. அதுல மட்டும்தான் முழு ஃபோர்ஸோடையும் முழு இதுவோடையும் இருக்காரு. உங்க பக்கம் எங்க வர போறார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ அதுல லாஸ்டா இது வந்து முடியும் போது என்னால கொடுக்க முடியாது, அதனாலதான் நான் இப்படி முடிவெடுத்தேன் அப்படின்றதையும் ஓப்பனா உடைச்சிடறாங்க. ஸோ கடைசி நேரத்தில் நான் விட்டு கொடுத்தா அது வேற மாதிரி ஆயிரும் அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் கமருதீன் அஞ்சு கப்பு வாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அப்ப இப்ப மட்டும் என்ன கதையாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே பார்வதி என்ன சொல்றாங்க இந்த இடத்துல இதை சொல்றாங்களே, இதே பார்வதி தான் அந்த இடத்துல எனக்கு ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வேணும்னு கேட்டாங்க. ஸோ கடைசியில நீங்க கிச்சன்ல ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இதுலயும் அப்போ அதுல கேட்டிருக்கவே வேண்டாம். நீங்க என்னன்னா இப்போ வந்து நான் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னு நீங்க சொல்றீங்களே, ஆனா நீங்க அந்த இடத்துல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே கான்ட்ரடிக்ட் ஆகுதோ அப்படின்ற ஃபீல் எனக்கு இருக்கு. கண்டிப்பா அது கான்ட்ரடிக்ட் ஆகுது. இவங்க கேட்காம இருந்திருந்தா இந்த பாயிண்ட் வேலிடா இருக்கும், பட் அது கேட்டதால அந்த இடத்துல பாயிண்ட் வேலிடேட் பண்ண முடியல, இன்வேலிடேட் ஆயிருது அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த ஒரு பாயிண்ட் மட்டும். ஓகே, அடுத்து என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு பக்கம் இவரை அமித்தை வச்சு நாளைக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்கிட்டு போயிட்டு இருந்ததுல வசந்தி மேடம் விசஸ் தர்மலிங்கம், அவங்க ரெண்டு பேருக்கும் ரிங்கை மாத்தி ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா கொடுத்துருக்கோம். ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணலான்ற மாதிரி ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சேர்த்து வச்சு ஒரு விஷயத்த பண்ணலான்ற மாதிரி பயங்கரமான ஒரு பிளானிங்கும் ஒரு சில விஷயங்களும் போயிட்டு இருக்கு. கானா வினோத், பிரஜன் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஒரு விஷயத்த பண்ண போறாங்க போல இருக்கு. அதை அழகா அமித்துக்கும் தெரிஞ்சு ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கார். ஓகே, அடுத்து இன்னொரு விஷயத்த பேசுறாங்க. லா நான் கடைசி மூணு நாளா உழைப்பு போட்டிருக்கேன், இந்த இடம் யாருக்கும் போகக்கூடாது அப்படின்றத நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்கார். ஓகே, இன்னொரு பக்கம் இவர் வந்து சொல்றாருன்னா, இது முடிச்சுட்டு மூணு நாள் வேலை பார்த்துட்ட பார்வதி நைட்டும் வந்து வேலை பார்த்துருன்ற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் விக்கல்ஸ் விக்ரம் இந்த இந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசுறாங்க. இதுல எனக்கே டவுட்டுங்க, விக்கல்ஸ் கூட பேசினாங்களா வினோத் கிட்ட போயிட்டாங்களா, நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஹெவியா கான்வர்சேஷன் போச்சு. ஸோ விக்கல் விக்ரம் தான் கரெக்ட், விக்கல்ஸ் கிட்ட தான். ஸோ அப்போ வந்து என்ன சொல்றாங்க, த்ரீ டேஸ் அது வினோத் இல்லை மக்களே மறந்துடுங்க, வினோத் இல்லை வினோத் இல்லை வினோத் இல்லை, விக்கல்ஸ் விக்ரம். ஸோ த்ரீ டேஸாக நான் உழைப்பு போட்டிருக்கேன், அதை நான் விட மாட்டேன், அந்த இடத்த நான் கொடுக்க பிடிக்கல அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. உடனே இவர் சொல்றாரு, இன்னைக்கும் வேலை பார்த்துருங்க, இன்னைக்கும் வேலை பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும், நீங்க வேலை பார்க்கறத பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் ஏன் விக்ரமே நீ வாயை வச்சுன்னு சும்மாவே இருக்க மாட்டல, அவங்க வேலை செய்யறதுல உனக்கு என்ன ஒரு ரசனை அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதுல ஏன் உனக்கு குறிப்பா எனக்கு ஏன் இப்படி சில விஷயங்கள்லாம் தோணுச்சுன்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனும் பார்வதி கொடுக்குறாங்க, எனக்கு இன்னைக்கு என்னெல்லாம் தோணுச்சுன்னு. பாயிண்ட் நம்பர் ஒன்னு, நம்ம வேலையை நம்ம தான் ஃபினிஷ் பண்ணணும், அது இது ஆகக்கூடாதுன்றது நான் ஒன்று பண்ணேன். ரெண்டாவது, இந்த சேலை மேட்ரு இருக்குல்ல, அந்த சேலை மேட்ரு வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாயிருச்சு, அது காண்டாயிருச்சு அப்படின்றதையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட்டு முடி முடி மேட்ரு, அந்த முடி மேட்ரும் இப்படி எடுத்துன்னு வந்து எனக்கு கொஞ்சம் கடுப்பாயிருச்சுன்ற மாதிரி சொன்னோடனே, முடியை நாங்கள் கட் பண்ணல, நீங்கள் சொல்லாதீங்க, நாங்கள் அதை சுபிக்ஷாவோட முடி தான், உங்களோட முடியை கட் பண்ணல, திரும்ப அதை சொல்லாதீங்க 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 அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நைட்டே நாங்கள் சாரியை ஒளிச்சு வச்ச மூமெண்ட்டும் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட ஓப்பனாக சொல்றாங்க. பார்வதி நைட்டே சாரி இதுவாக போயிருச்சு, ஆப்சன்ட் மைண்ட்ல இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே விக்கல்ச்சு, நீங்க ஆப்சன்ட் மைண்ட்ல இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்க ஒரு வார்டனா கரெக்டா பண்ண முடியும், நீங்களே அது கரெக்டா இருந்திருக்கணும்ல, நீங்க கரெக்டா இல்லைன்னா எப்படி இது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையுமே போட்டு அடிக்கிறாங்க. அந்த ஒரு பாயிண்ட் விக்ரம் போட்டு லாக் பண்ணி விட்டான். ஓகே, அடுத்து வினோத் வந்து அந்த இடத்துல ஜாயின் பண்றாரு. விக்கல்ஸ் பக்கத்துல வினோத் வந்து ஜாயின் பண்ணிட்டு, ஸோ அந்த கை வசம், அந்த ஒரு வசம்ன்ற மேட்ரு இவங்க மண்டையில ஹெவியா ஓடிட்டு இருக்குல்ல, அதுல வந்து நீ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு Letter வந்து அது தப்பாவே இல்லை, நீ அதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, அதுல ஒரு விதமான தப்புமே கிடையாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் கானா வினோத் வந்து சொல்றாரு. அது எப்படின்னா, கைவசம் அப்படின்றது வந்து என்கிட்ட இவ்வளவு காசு இருக்குப்பா, இவ்வளவு பைக் இருக்குப்பா, இவ்வளவு மாடுகள் இருக்குப்பா, அது வேலை அந்த பேசிஸ்ல இருக்கு, அதை தான் நீ புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து எப்படி அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்பதான் பார்வதி ஒரு விஷயத்த சொல்றாங்க, இல்ல பிரின்சிபல் ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு, வியானாவோட மேட்டரை வந்து கனியம்மா பேசிட்டு இருந்தாங்க, அதை எடுத்துட்டு வரும்போது நான் போய் குப்பை தொட்டியில இருந்த லெட்டரை எடுத்துட்டு வந்து பேசி இதையும் எடுத்துட்டு போய் நம்ம நியாயத்தை கேட்போம், அட்ரஸ் பண்ணுவாருன்றதுக்காக தான் நான் போனேன். ஸோ Letter படிக்கும்போது ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல விட்டுட்டேன் ஒரு சில வார்த்தைகள், ரொம்ப கேரக்டர் அசாசினேஷனா இருக்கு. ஸோ அந்த கேரக்டர் அசாசினேஷன்ற வார்த்தை ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல நான் உடுத்துட்டேன், அதுதான் எனக்கு ரொம்ப தப்பா போச்சுன்றது அவங்களே சொல்றாங்க. அதை வந்து இப்படி சொல்லியிருக்க வேண்டாம், அப்படி சொல்லிட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே விக்ரம் என்ன சொல்றான், நீங்களே சைக்கிள் ஓட்டுவீங்களா, எல்லாம் பண்ணுவீங்களா, வசம்ன்றது பக்கம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணிட்டு இதை மா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணா அது எப்படி உங்களுக்கு தப்பா தோணும், நீங்க தானே அதுக்கான எல்லா விஷயங்களையும் பண்ணியிருக்கீங்க, அதை அந்த அர்த்தத்தில் தான் நீங்க எடுத்துக்கணும், அதை நீங்க சீரியஸா எடுத்தது உங்களோட தப்பு தான் மேடம், அதை நீங்க அப்படிலாம் எடுத்துருக்க கூடாதுன்ற மாதிரி விக்கல்ஸ் ஒரு பக்கம் போட்டுறான். ஆமாடா என்னடா பண்றது, நானும் இந்த கூலா இருக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப டென்ஷன் ஆயிடுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இவங்க பேச நடுவுல சபரி வந்துட்டு, மேடம் இந்த டாஸ்க் நாலாவது நாள்ல எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அடுத்ததாக அடுத்த வாரம் காலேஜ் வச்சிருவாங்க, அடுத்த வாரம் நீங்களே தான் சமைக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கும், அப்ப என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் அடுத்த வாரமே இது நடந்தா நல்லா இருக்கும்ல. ஏய் கம்முன்னு போயிடுறா சபரி, ஆல்ரெடி நான் கான்ல இருக்கேன், திரும்ப இதெல்லாம் சொல்லினா ஒரு மாதிரி ஆயிரும், கம்முன்னு இருந்திருக்கேன் போதும். அப்புறம் விக்கல் சொல்றான், இப்போ நீங்க சொன்னீங்களே காமெடியை முதல்ல நீங்க இந்த இந்த ஒரு விஷயத்தை பெருசாக்குறீங்கன்னா காமெடியை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிருக்கணும், அதை நீங்க பண்ணல. ரெண்டாவது கேரக்டர் அசோசியேஷன்ன்றது பெரிய தப்பு, அதை நீங்க டைரக்டா எங்ககிட்டயே பேசியிருந்தா கரெக்டா இருக்கும், அந்த பேசுற உரிமை உங்களுக்கு இருந்தது, அது எதுவுமே நீங்க பேசல அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்க டிஸ்கஷன் முடிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட இது சாப்பிட்டுக்கிட்டே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசியிருப்பாங்க கார்டன் ஏரியால. அந்த ஒரு டாபிக் மட்டும் ஒரு நியர்லி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் விக்ரம், நீங்க வந்து பாத்திரத்தை கழுவுறீங்க, அது வரையும் நான் வெயிட் பண்றேன், வேற வழியே கிடையாது. இல்லம்மா நீதாம்மா வேற யாருன்னா ஆள் கொடுங்க, நான் கழுவு கொடுக்கலாம் முடியாது, நீ தான் பண்ணணும், ரூல் படி தானே பண்ணணும், எனக்கே தெரியும், நான் பிக் பாஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்றவன், நீ அப்படியா அப்படின்ற மாதிரி விக்ரம் போட்டு அந்த ஒரு டாபிக்கை முடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.